எப்ப பாரு நான் வந்து திருச்செந்தூர் போறேன், பழனி போறேன். ஒவ்வொரு முருகனை வந்து நான் ஃபர்ஸ்டெல்லாம் திருப்பதியை தான் பார்ட்னர்ஷிப். ஒவ்வொரு தொழிலதிபர்களாம் பார்த்தீங்கன்னா திருப்பதியை பார்ட்னர்ஷிப்பாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்து முருகரே பார்ட்னர்ஷிப்பாக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ முருகன் ஏன் இவ்வளோ பிரபலமா, முருகன் வழிபாடு ஏன் இவ்வளோ ஒரு ஆதிக்கமா நம்மளுக்கு இருக்கு அப்படின்னா, மேச ராசிக்கும், மேசம் என்பது முதன்மையான ஒரு அமைப்பு, மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியான ஒரு முருகன் வந்து அம்சமுடைய அந்த செவ்வாய் எங்க ஆதிக்கம் பெறுகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகர ராசியில, மகரத்துல வந்து அவரு உச்சம் பெறுகிறார். இந்த மேசத்துல வந்து அவரு ஆட்சி பெறுகிறார். அப்போ இந்த முருகனுக்கு மிக உயர்ந்த வழிபாடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு முருகன் அம்சத்துக்குடைய அமைப்பு எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சனி பெயர்ச்சி, இந்த 29ஆம் நாள் மார்ச் 25 சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இன்று இரவு 9:20க்கு மேல வந்து சனி பெயர்ச்சி. ஒவ்வொருத்தரும் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் டிஃப்ரெண்டா வந்து சனி பெயர்ச்சியை வந்து நம்ம கொண்டாடுறோம். ஒரு சிலர் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் அப்படிங்கிறாங்க, ஒரு சிலர் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த வருடம் இன்றைய நாள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, எப்படி இருந்தாலும் சனியோடைய ஆதிக்கம் 7.5 வருஷம், ஒரு கட்டத்துல 2.5 வருஷம். அந்த 2.5 வருஷத்துக்கு அப்புறமா என்ன ஆகுதுன்னா அடுத்த கட்டத்துக்கு அவரு போக வேண்டிய சூழ்நிலை. அதன் மூலியமா தான் நம்ம ஒவ்வொரு சனி பயிற்சியும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதன்படி திருக்கணிதம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு பஞ்சாங்கம் அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி. சரி, இதே நாள் பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம். இந்த வருஷத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே வருடத்திலேயே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடக்க இருக்கிறது. அப்ப இந்த சனி பயிற்சியின் இந்த நாளே வந்து சூரிய கிரகணம் வேற நம்மளுக்கு இருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கும் போது இதோட இன்னத்த நாள் விசேஷம் எப்படி அப்படின்னா, சூரியன் என்பது மேசம். அந்த மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். மேசத்துல வந்து சனி பகவான் நீச்சமாகிறார். சூரிய பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. அப்ப சூரிய பகவான் அந்த இடத்துல இருள் சிக்கி ஒரு ராகுவோடைய பிடியில சிக்கி வெளிவரும் அந்த 4 மணி நேரத்துல சனி பகவானுடைய பெயர்ச்சியும் நடக்கும்போது இந்த காலகட்டம், இந்த வருடம் ஒவ்வொருவருக்கும் எதெல்லாம் இருள்ல இருந்ததோ அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு.
உதாரணமா இப்ப சூரிய பகவான் எந்த பிடியிலிருந்து சிக்கிறாருன்னா, ஒரு நல்ல கெட்டது நல்லது அப்படிங்கிற மாதிரி முழுமையான கருமையில இருந்து ஒரு வெளிச்சத்துக்கு பிரகாசமா நம்ம எப்படி எல்லா ஒரு கம்ப்யூட்டரை வந்து நம்ம ரெஃப்ரெஷ் பண்றோம், நம்ம வந்து புதுசு பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி சூரிய பகவானுடைய ஆதிக்கம் பல மடங்கு பெருசாகிறதுக்காக அந்த சனி பெயர்ச்சியும் இந்த கிரகண பெயர்ச்சியும் ஒன்றாக ஒரே நேரத்தில் கூடி வரும்போது இதனுடைய தாக்கங்கள் நம்மளுக்கு குறைவாகவும் அதோடைய பலாபலன் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். அப்ப சூரியனுடைய ஆதிக்கத்துல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்ப சனி பகவான் இந்த காலகட்டத்துல நிறைந்த ஒரு கெடுபலன்களை கொடுக்க மாட்டாரு. அவருக்கு நிறைய பலாபலன்களை கொடுக்கக்கூடிய ராசி கட்டங்களும் இருக்கு. அவரை முறையா வழிபட்டு நம்ம ஒரு கெட்டதை செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அது கெடுபலனா ஆகுமே ஒழிய, நம்ம நார்மலா நம்ம இடத்துல நம்ம வழியில போனா எந்த ஒரு பிரச்சனையும் சனி பகவானால இல்லை. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா முருகன் கோயில்கள். இப்ப எல்லாத்துக்கும் ஒரே முருகன் கோயில் ஒரே இடம், பழமுதிர்ச்சோலைனா பழமுதிர்ச்சோலை இல்ல திருச்செந்தூர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில்கள் உண்டு. அப்ப அந்த கோயில்களை நீங்க வழிபடும் போது உங்களுக்கு சூப்பரா எப்படி ஒவ்வொருவருக்கும் நம்மளுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது டிஃப்ரெண்டா இருக்கும், அதே மாதிரிதான் நம்மளுக்கு முருகன் கோயிலும் இருக்கு. அப்ப இந்த ராசிக்காரர்கள் அந்த முருகனை வழிபடும் போது உங்களுக்கு ரெட்டிப்பு பலன்கள் கொடுக்கறது அல்லாமல் அந்த முருகனுடைய முழு ஆதிக்கமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க, நான் இங்க போனேன் எனக்கு நடக்கல, அங்க போய் நடந்துச்சு இப்படிலாம் சொல்றீங்க இல்லையா, இது எதனால அப்படின்னா உங்களை அறியாம உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலுக்கு போயிருப்பீங்க, அப்ப அது உங்களுக்கு நடந்திருக்கும். புரியுதுங்களா? கோயில்கள் என்பது எல்லாம் பலமான ஒரு தெய்வீக ஒரு அம்சம்தான். ஆனா இன்னாருக்கு இன்னாருன்னு ஒரு பெயர் இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெயர் வச்சு கூப்பிட்டாதான் அவங்க திரும்பி பார்ப்பாங்க. இப்ப என் பேரை வச்சு மத்தவங்க கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதே கான்செப்ட்ல தான் ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம், திதி, லக்னம், ராசி, நம்ம அதே மாதிரி ஒரு கான்செப்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிற மாதிரி கோயில்களும் இருக்கு. சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் கோயில் வந்து நம்மளுடைய ராசி சுப்பிரமணிய சுவாமி. விசாக நட்சத்திரத்துல சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வந்து பாத்தீங்கன்னா சிவன் மலை. சிவன் மலை தெரியுங்களா? சிவன் மலையில ஒரு வித்தியாசம் இருக்கு. இப்ப சிவன் மலை உங்களுக்கு சிவன் மலை முருகன் கோயில், ஓகேங்களா? சுப்பிரமணிய சுவாமி முருகன். இப்ப இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து குருவோடைய அம்சம். இந்த சிவன் மலையில இந்த முருகனுடைய வேலு, ஆயுதம், கிரீடம், இப்படி ஒவ்வொரு பொருட்களையும் ஒவ்வொரு மாதம் வந்து அதைய வந்து நிர்ணயிப்பாங்க. இந்த பொருள் வந்து ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள வச்சிருப்பாங்க. அப்ப அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் அந்த மாதத்திற்கு உண்டான பலாபலன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விசேஷமே அந்த இடத்துல இருக்கு. நீங்க அந்த விசாக நட்சத்திரக்காரங்க அங்க போனீங்கன்னா, நீங்க ஏதாவது டாக்டரா இருந்தாலோ இல்ல ஆசிரியரா இருந்தாலோ இல்ல சொல்லி கொடுக்கக்கூடிய எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன் அந்த மலையில இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு இருக்கு. அப்ப இந்த சிவன் மலை அப்படின்னாவே சிவன் கோயில் கிடையாது, அது முருகன் கோயில் தான். சிவனுடைய அனுகிரகம் பெற்ற முருகன் கோயில். நீங்க அங்க போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கு. ஓகே, அடுத்தது அனுஷம். இந்த அனுஷம் என்பது சனி பகவானுடைய நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பலாபலன்கள் அதிகம் உண்டு, பலன்கள் உண்டு. எல்லாரும் வந்து இந்த நட்சத்திரமா அந்த நட்சத்திரமா இல்லை, எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்களா தான் இருக்கு. அப்ப இந்த அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்னகிரி முருகன் கோயில், ரத்னகிரி முருகன் கோயில். இதை நீங்க நோட் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நல்லா இருக்கும், சரிங்களா? ரத்னகிரி முருகன் கோயில் நீங்க நெட்ல போட்டாவே தெரியும் உங்களுக்கு இந்த கோயில்கள்லாம் எங்க இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ரூட் மேப்போட கொடுத்துட்றாங்க. ஓகேவா? இதெல்லாமே வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க போயிட்டு வாங்க. அப்ப இந்த அனுஷ நட்சத்திரத்துல பிறந்த இவங்க ரத்னகிரி முருகன் கோயில். அனுஷம் என்றால் சனி பகவான், ஆதிக்கம் பெற்றவங்க, ஆயுள்காரகன், தொழில்காரகன், ஆரோக்கியக்காரகன் எல்லாமே வந்து இந்த நட்சத்திரத்துக்குரியவங்க. இவங்க அடிக்கடி வந்து மனசோர்வு உண்டு பண்ணும். உங்களுக்கு ஒரு சில ஒரு உடம்புல பிரச்சனைகளை உங்களுக்குள்ள ஏற்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. ஆனா என்னைக்குமே நீங்க அந்த தைரியத்தை, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு பிரச்சனை, நான் முடங்கிட்டேன்னு கண்டிப்பா அந்த தைரியத்தை நீங்க விட மாட்டீங்க. நீங்க கீழே விழுந்து விழுந்து எழும்போது ஒரு படிக்கு ரெண்டு படியா எழுவீங்களே ஒழிய நீங்க முடக்கம் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. தொழில்நுட்பம் ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் செய்யறதுல திறமையான ஒரு அமைப்பு இருக்கும். ஆனா ஒரே விஷயம், கால தாமதமா செய்வீங்க. அதை நேரத்துக்கு செய்யும் போது உங்களோட எல்லா விஷயங்களும் சூப்பரா இருக்கும். சரி, இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு ரத்னகிரி முருகன் கோயில் எழுதியிருக்கீங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா கேட்டை. கேட்டை அப்படிங்கிறது குன்றத்தூர் முருகன் கோயில்.
கேட்டை கோட்டை ஆளும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப கேட்டை நட்சத்திரம் வந்து புதனோடைய ஆதிக்கம். அப்ப இந்த கேட்டையில பிறந்தவங்க என்ன அப்படின்னா ஞானக்காரகன், நல்ல மெமரி பவர். எது சொன்னாலுமே அந்த இடத்த ஃபுல்லா நான் வந்து கவர் பண்ணிக்கணும், இது என்னுடைய இடம். என்ன சொல்றதுன்னா எனக்கு மட்டும் இருக்கிற இடமெல்லாம் பக்கத்துல இருக்கிறது என்னோட தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அது அட்வான்ஸா எடுத்துக்குவாங்க எல்லா விஷயத்திலும். ஒரு படிப்பா இருந்தாலும் ஒரு தொழிலா இருந்தாலும் இவன் செய்யறான், இவனோடது புடுங்க கூடாது, ஆனா இவனை மாதிரி நம்மளும் செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்கள் இந்த நட்சத்திரத்துல இருக்கு. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட ஃபுல் பாசிட்டிவ் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்னுடைய மூளைக்குள்ள என்ன விஷயங்கள் தோணுதோ அதையவே செய்யுங்க. யார்கிட்டயாவது நீங்க டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து வேற மாதிரி போயிடும். உங்களுக்கு அது திரும்பியும் ரிட்டர்ன் டபுள் செலவா மாறிடும், 2 முறை செய்யற மாதிரி ஆயிடும். அப்ப இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுடைய பலன் அதிகமாகும். இந்த நட்சத்திரத்துடைய வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா யாராவது ஒருவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், அதை தீர்க்கவே முடியாம வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு பார்த்துட்டு இருப்பீங்க. அப்ப நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நீங்க அவங்களுக்கு ஒரு ப்ரேயர் பண்ணீங்கன்னா உங்க ரீதியா அவங்களுக்கு தீரும். ஓகேவா? இதை நோட் பண்ணிட்டீங்களா?